திருச்சி மாவட்டத்தில் கோயில் குத்தகை நிலத்தில் விவசாயம் செய்யும் விவசாயிகள் நெல் சாகுபடியை தவிர வேறு எந்த பயிரும் சாகுபடி செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் குத்தகை ரத்து செய்யப்படும் என விவசாயிகளை திருச்சி வருவாய் நீதிமன்ற நீதிபதி செல்வராஜ் மிரட்டி வருவதாக புகார் எழுந்தது. குத்தகைதாரர்களின் குத்தகையை ரத்து செய்து நிலத்தில் விவசாயம் செய்ய முடியாமல் பல விவசாயிகள் பரிதவித்து வருகின்றனர். விவசாயம் மற்றும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வருவாய் நீதிமன்ற நீதிபதியின் செயலை கண்டித்தும் அவரை பதவி நீக்கம் செய்ய கோரியும் திருச்சி கலெக்டரிடம் ஏற்கனவே விவசாயிகள் மனு அளித்திருந்தனர். இதுகுறித்து தமிழக வேளாண் செயலாளர் அபூர்வா மற்றும் தலைமைச் செயலாளரை சந்தித்து புகார் அளிக்க தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்க மாநில தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் விவசாயிகள் சென்னை புறப்பட்டனர். இதையறிந்த போலீசார் விவசாயிகளை சுற்றி வளைத்து அனைவரையும் வீட்டுக்காவலில் சிறை வைத்தனர். விவசாயிகளை அடிமை போல எண்ணி போலீசார் அத்துமீறுவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். விவசாய சங்க தலைவர்களை வீட்டுக்காவலில் சிறை வைக்கக் கூடாது என கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அதை மீறும் வகையில் போலீசார் மீண்டும் விவசாய சங்க தலைவர்களை வீட்டுக்காவலில் வைப்பது கோர்ட் உத்தரவை மீறும் செயல் என ஐயாக்கண்ணு குற்றம் சாட்டினார்.